நீலினி ஹெர்பல் ப்ராடக்ட் தான் இது. வந்து பிளாக்கு, நேச்சுரல் பிளாக்கு. இதுவே இந்த இதோட இதுவுமே நேச்சுரல் தான், கெமிக்கல் பேஸ்டு கிடையாது, நேச்சுரல் தான். இதில் என்னென்ன வந்திருக்குன்னா அலுவேரா ஜெல்லு ப்ளஸ் அந்த பிளாக்கு, இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம போடணும். போட்டால் நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். இது கூட க்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பியூர் ஆலுவேரா ஜெல், இது உள்ள ஜெல்லு தான் இருக்குது. இது வந்து பவுடர், ஹெர்பல் பவுடர். இது கெமிக்கல் கிடையாது, ஹெர்பல் பவுடர் தான். டாக்டர்ஸே இதை சஜஸ்ட் பண்ணுறாங்க, இந்த பிராண்ட் நல்லாயிருக்கும், இச்சிங் ப்ராப்ளம்லாம் இருக்காது, எந்த கெமிக்கலும் இதில் இல்லைன்னு சொல்லிட்டு. அப்புறம்.